இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலால் வந்து சமையல் ரெடி பண்ண தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படியே வந்து டீயும் போட்டுட்டு இங்கே பாருங்கள், கத்தரிக்காய், தேங்காய்ப்பூ, அரிசி கழுவி வச்சுருக்கு, பருப்பு கழுவி வச்சுருக்கு. இங்கே வெங்காயம், வெள்ளைப்பூடு, இந்த ரெண்டு கத்திரிக்காயும் நேற்று வாங்கினது, கேரட், இதுதான் எடுத்து வச்சிருக்கு. என்னென்ன சமையல்னு பார்ப்போம். உல வச்சிருக்கிறேன், கொதிக்கட்டும். அரிசி வேகுது, இன்னும் கொஞ்சம் கிடக்கு, வேகட்டும். வெந்துட்டு சோத்தை வடிப்போம். கறியெல்லாம் வெட்ட போகிறேன், வெட்டுவோம். கேரட்டும் பருப்பும் இங்கே பாருங்க, பருப்பும் போட்டு பால் கறி வைப்போம். நெடுக பருப்பு வச்சு சாப்பிட இல்லாது பால் கறி வைப்போம்ண்டு எல்லாம் இதெண்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் விடணும், அவிஞ்சதுக்கு அப்புறம் மஞ்சளை போடுவோம். இங்கால தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு வெட்டணும் குழம்புக்கு. இங்கால பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெட்டியாச்சு. கத்திரிக்காய் இப்போ வெட்டி கொண்டு இருபடுது. கத்திரிக்காய் பொரித்து குழம்பு வைக்கிறதுக்கு. சரி, நாங்கள் பருப்பை மூடி விடுவோம். ஏனென்றால் அவிஞ்சு வரட்டுமா. கத்திரிக்காய் வெட்டியாச்சு, பொரிக்கணும். இங்கால குழம்புக்கு தக்காளி, குண்டு மிளகாய், வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இங்கால பார்த்தீங்கன்னா பருப்பும் கேரட்டும் வேகுது. வேகட்டும். நாங்கள் தேங்காய் பாலை புளிவோம். தேங்காய் பாலை புளிஞ்சிட்டு கத்திரிக்காவை பொரிச்செடுப்போம். பால் புளிவமன் ரெடி ஆகிட்டு கருவேப்பிலையும் கழுவி வச்சாச்சு. பருப்பும் கேரட்டுக்கும் பால் எல்லாம் விட்டாச்சு. சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கால இனி இதை பொரிச்செடுக்கணும். முதல் பால், ரெண்டாம் பால், இதுக்கு மூன்றாம் பால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு நல்லா பொரிச்சிட்டு வரட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இங்கால சட்டி வச்சாச்சு. கத்திரிக்காய் பொரித்து இதே சட்டியில் குழம்ப வைப்போம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் பொரிப்போம். கத்திரிக்காய் பொரிக்கிறேன். தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, வெந்தயம், கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. கத்திரிக்காய் பொரித்து வச்சிருக்கு. தாளிச்சிட்டு இதுக்குள்ள கத்திரிக்காயும் போட்டு குழம்பு வைக்க விட்டாச்சு. முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் எல்லாம் போட்டு தூள் எல்லாம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு பிறகு பார்ப்போம். பானையெல்லாம் போய் கழுவிட்டு வாரேன். கொதிச்சு வரட்டும். சமையல் முடிஞ்சு குழம்பெல்லாம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கால குழம்பு, இங்கால பார்த்தீங்கன்னா பருப்பும் கேரட்டும் போட்டு ஒரு பால் கறி, அதோட தயிர் வேண்டி சாப்பிட போகிறோம். இன்றைக்கு ஊறுகாய், அப்பளம், ஊறுகாய் கிடக்கா, அப்பளம் எல்லாம் பொரிக்கல ஃப்ரெண்ட்ஸ், நேரம் போயிட்டுது. ஓகே, சமையல் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் சமையல் முடிஞ்சு. இன்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நேரம் போயிட்டு அப்பளம் எல்லாம் பொரிக்கையில் இருக்கிறதை வச்சு செய்தாச்சு. கத்திரிக்காய் மட்டும் கடையில் வெட்டியாச்சு, சமைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.